ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இன்றைக்கி ரொம்ப சிறப்பான நாள், தைப்பூசம். நாலு ரெண்டு மூணு பதிவுகள் நான் போட்டிருந்தேன், ரெண்டு மூணு ஸ்லோகமும் சொல்லியிருந்தேன். அதனால் இன்னைக்கு சாயங்காலம் முக்கியமான ஒரு காரியத்தை தயவு பண்ணி எல்லாருமே பண்ணிடுங்கோ. அது என்னன்னு பார்த்தேன்னாக்கா, சாயங்காலம் ஆறு அஞ்சு, அதாவது ஆறுலேருந்து ஆறு அஞ்சுக்குள்ளே விளக்கேற்றிருங்கோ. அதாவது நம்ம ஆத்துக்கு எப்பவும் போல் அந்த குடும்பத்துக்கான ஒரு அகல் விளக்கோ இல்லை நீங்கள் காமாட்சி விளக்கோ ஏற்றுவேல் பார்த்தாலும் அதை தனியாக ஏற்றி வச்சிருங்கோ. அது அல்லாத்தக்கு ஆறு விளக்கு, ஆறு முகம் அல்லவா அவர். ஸோ அதனால ஆறு விளக்கு அந்த முக்கோணம் இது ஸ்டார் போடுவா பார்த்தாலும் அந்த மாதிரி போட்டு ஆறு இடத்துலையும் ஆறு விளக்க வச்சு எப்பவும் போல் நல்லெண்ணெயோ நெய்யோ என்ன உண்டோ அதை ஊற்றுங்கோ. அதில் எல்லா விளக்குலையும் ஒரு ஒரு டிராப்பு வேப்பெண்ணெய். அது வந்துட்டு நம்ம ஆற்றுல இருக்கிற திருஷ்டி கெடுதல்கள், இந்த பீடை ஏவல் என்னெல்லாமோ சொல்லுவா பார்த்தாளா, அது அத்தனையும் போயிடுமாம். ஏன்னா அதுக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குது. ஸோ அதனால நீங்கள் அந்த மாதிரி அழகாக சாங்கி இலகோலத்திலே இருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக நீங்கள் கல் இங்கே கோலம் மாடு சொல்லி சொல்லுவா பார்த்தாலும் அந்த கோலம் மாவில் நீங்கள் போட்டாலும் சரி, அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் இந்த அகல் விளக்கை வந்துட்டு எப்போ எது ப பழசாக இருந்தாலும் நல்லது தான், புதுசாக இருந்தாலும் நல்லது தான். ஆற்றுல பழசு தான் இருக்குன்னா அதை நன்னா தேய்ச்சிட்டு அதை நன்னா அலம்பி தொடச்சி நீங்கள் அதில் பஞ்சு திரி, எனவே விள இந்த திரி நீங்கள் புதுசாக தானே போட போகிறேன், அந்த பஞ்சு திரியை ஒட்ட திரியாக போடுங்க. யூஸ்வலாக வந்து ரெட்டை திரி போடணும்பா. பட் இந்த காரியத்துக்கு எல்லா ஏழு ஆறு விள இந்த விளக்குலையுமே நீங்கள் ஒத்த பஞ்சு திரியை போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றி அதுக்கப்புறம் ஒரு ஒரு டிராப்பு வேப்பெண்ணெய் ஞாபகமாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வாங்கோ. ஆற்றுல ஆல்ரெடி எதுக்காவது யூஸ் பண்ண வேப்பெண்ணெய் இருந்தால் அது வேண்டாம், நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்துட்டோம் அதில் வேப்பெண்ணெய் ஒரு ஒரு டிராப், அது ரொம்ப ஊற்றப்பாங்களே துக்கு துக்குன்னு எரியும்பா. விளக்கு எப்போவுமே மென்மையாக எரியணும், தீப்பந்த மாதிரி எரிய பாங்கு இல்லை இல்லையா? ஸோ அதனால அந்த மாதிரி வச்சுட்டோ அதில் ஒரு ஒரு டிராப்பு இந்த வேப்பெண்ணெயை ஊற்றிட்டோ அது ஆறு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் எரியணும். ஆறுலேருந்து ஆறு அஞ்சுக்குள்ளே ஏற்றிருங்கோ. ஏழு மணிக்குள்ளே அது எரியணும். ஒரு மணிக்கு ஒரு அது நம்ம ஆற்றுல அந்த ஆறு ஏழு விளக்குமே கண்டிப்பான முறையில் எரியணும். அதை நீங்கள் கொஞ்சம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு சாயங்காலம் இந்த மாதிரி மொத்தம் ஏழு விளக்கு கணக்கு வச்சுக்கோங்க. ஆறு முகத்துக்கு ஆறு விளக்கு, நம்ம ஆற்றுக்கு ஒரு விளக்கு, ஏழு விளக்கு. ஸோ அந்த மாதிரி கணக்கு வச்சிருந்து ஏழு அகல் விளக்கையும் தயவு பண்ணி இன்னைக்கு ஞாபகமாக ஏற்றிருங்கோ. அது எல்லாத்துக்கும் நம்ம ஆற்றுல நீங்கள் ஏற்றுற அந்த காமாட்சி விளக்கு பற்றியாலும் அது தனி, அது குலதெய்வத்திற்கு, இது நம்ம முருகனுக்காக நம்ம ஏற்றுறது. ஸோ அதனால கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி இன்னைக்கு விளக்கு நீங்கள் ஏற்றினேன்னா உங்கள் ஆற்றுல இருக்கிற கெடுதல், அந்த பீடை ஏவல் யானமும் பண்ணி என்னமோ பண்ணிட்டா மாமி குடும்பத்தை நல்லதே நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னா எல்லாரும் சொல்லுவா பற்றியலா, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி நீங்கள் விளக்கு ஏற்றுங்கோ. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் நல்ல காரியங்கள் நடக்க தொடங்கும். இன்னிலேருந்தே நீங்கள் ஆரம்பிங்களேன், இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ என்ன மாதிரி ஒரு நல்ல நியூஸ் நம்மளை அறியாததுக்கு என்ன மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால அந்த ஸ்லோகம் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கோ. அதுக்கப்புறம் இந்த விளக்கை நீங்கள் ஞாபகமாக ஏற்றிடுங்கோ. ஏற்றிட்டு பாலோ இல்லை பழமோ என்ன இருக்கோ அதை நீங்கள் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் சக்கரை பொங்கல்லாம் பண்ணினேன்னா ஒரு வாய் நீங்கள் போட்டுண்டு மற்றவா எல்லாருக்கும் நீங்கள் உங்கள் ஆத்து அக்கம் பக்கத்தில் நீங்கள் விநியோகம் பண்ணிக்கலாம். ஸோ தயவு பண்ணி இன்னைக்கு இந்த முருகனுக்கு இந்த மாதிரி விளக்கு நீங்கள் ஏற்றுங்கோ. கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். எல்லாரும் நன்னா இருங்கோ. ஓம் அரோகரா.